எட்டி வித்யா, மொத தடவை காலேஜுக்கு போற, நல்லா படிக்கணும் என்ன?
அதெல்லாம் நான் நல்லா படிப்பேன் பாட்டி.
இங்க பாரு, எல்லாம் காலேஜுக்கு போனதுக்கு அப்புறம் தான் லவ் கிவ் எல்லாம் வரும். அந்த மாதிரி போயிட்டு எவனையாச்சும் லவ் பண்ணி தொலைஞ்சிராத, குடும்ப மானத்தை கப்பல்ல ஏத்திராத, அவ்வளோதான் சொல்லுவேன்.
அட நீ வேற, நான் அதை நினைச்சு பயப்படல. ஸ்கூல்ல படிக்கும்போதே வாழையப்பா வாழையப்பா வாழையப்பான்னு சொல்லிட்டு என்னை கலாய்ப்பாங்க. இப்போ காலேஜுக்கு போயிட்டேனா அதோட எல்லாம் சொல்லுவாங்க பாருங்க, வித்யா டாக்டர் ஆஃப் வாழையப்பான்னு. ஏன் பாட்டி அப்பாக்கு வாழையப்பான்னு பேர் வச்ச?
அடியே, உங்க அப்பா பிறக்கும்போது என்னோட மாமா, அதான் உங்க தாத்தா, அப்பதான் வாழையே வெட்டினாரு. அதனால தான் உங்க அப்பா பிறந்த நேரத்துல எங்க அப்பா வாழையில வெட்டினதுனால, எங்க அப்பா வாழையில வெட்டினும் போது உங்க அப்பா வந்ததுனால, அதனாலதான் வாழையப்பான்னு பேர் வச்சாங்க.
என்ன பாட்டி குழப்புற?
அட போடி கிறுக்குச்சி, உனக்கு சொன்னா புரியவே புரியாது.
யாரு எனக்கு?
இங்க பாருடி, பஸ் வந்துருச்சு, பஸ் அங்கேயே நிக்குது, போடி.
சரி பாட்டி, நான் போயிட்டு வரேன்.
சரிம்மா, போயிட்டு வா, நல்லா படிக்கணும் என்ன, நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணும்.
ம் சரி பாட்டி, பாய் பாட்டி.
பாய்
பாட்டி போயிட்டு வரேன்.
பாய் டி my sweet பேத்தி.
எப்பா எவ்வளோ வேலை, நிமிர முடியலையே. சரி, நம்ம ராஜம்மாக்கு ஃபோன் அடிப்போம்.
அம்மா, ஐயோ யார் ஃபோன் அடிக்கிறா?
ஹலோ, ராஜம்மா ஸ்பீக்கிங்.
எட்டி ராஜம்மா.
ஏங்க இப்போ லஞ்ச் டைமோ? லஞ்ச் டைம் இவ்வளோ சீக்கிரம் வராத, மத்தியானம் பன்னெண்டு மணிக்கே ஃபோன் அடிச்சிருக்கியே. ஏங்க முதலாளி வேலையை விட்டு தூக்கிட்டானா?
அட்டி போடி கிறுக்குச்சி. ஏண்டி இன்னைக்கு எனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்குடி. ஆனா நிறைய வேலை கொடுத்துருக்காங்க, அப்படியே சோர்வாச்சு. அதான் பாஸ் கிட்ட போயிட்டு, பாஸ் எனக்கு ரொம்ப சோர்வா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் ஒரு ஒரு மணி நேரம் என் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்துடுறேன், அதுக்கு பனிஷ்மெண்ட்டா நான் இன்னைக்கு ராத்திரி முழுக்க வேலை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். உடனே அவரும் சரின்னு சொல்லிட்டாருடி. இதுதான் இப்ப நாங்க வருவேன், நான் வர்றதுக்கட்டியும் சோறு கறி எல்லாத்தையும் பொங்க வச்சுட்டு இருக்கணும்.
அட பாவி மனுஷா, ஐயோ இப்பதானே சோறை எடுத்துட்டு போய் நாய்க்கு வச்சோம். ஐயோ இப்போ என்ன பண்றது? ஆஃபீஸ்லேருந்து அவர் இங்கே வர்றதுக்கும் பதினஞ்சு நிமிஷம் தானே இருக்கும். பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள என்னத்தை பண்ணி தொலைகிறது? ஐயோ.
என்ன பதிலே காணோம்?
ஆ ஆ, ஆ, வச்சிடுறேன் வச்சிடுறேன். சரி, அட இடி உழுவா, உடனே போய் நாய் சாப்பிட்றதுக்காட்டி அந்த சோறு எடுத்துருவோம். இந்த ஆளுக்கு எது போட்டாலும் பிடிக்கும் தானே, போய் எடுப்புவோம். ஓ ஓ ஓ ஓ. அட கறக்க பிடிச்சது கத்த ஆரம்பிச்சிருச்சே, இப்ப என்ன பண்றது? சரி நமக்கு என்ன. ம் நெட்ட, ஏ நெட்டவள்ளி, எங்க போய் தொலைஞ்சா? ஏ நெட்டவள்ளி, என்ன நெட்டைய குட்டா நெட்டன் வரான்?
நெட்டவள்ளி வெளியில போயிருக்கா முதலாளி அம்மா.
இவளுக்கு இதே ஒரு வேலை, ஏன் போனா?
சமைக்கிறதுக்கு காய்கறி எல்லாம் தீந்து போச்சாம், அதான் வாங்க போயிருக்காளாம்.
சரி சரி, த அங்க வச்சிருக்கிற நாய்க்கு சோறு, அது சாப்பிட்றது கட்டியும் போய் எடுத்துட்டு போய் கிச்சன்ல வை.
எதுக்குமா?
சம்பவம் பண்ண.